இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து திவ்யாவை சொல்றாங்க, அதே மாதிரி Prajean வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா திவ்யாவை சொல்றாரு. ஸோ என்னடா நடக்குது, எல்லாம் திருந்திட்டீங்களா, மாறிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லா யார் யாரெல்லாம் ஒஸ்டா பண்ணாங்க அப்படின்ற ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே மாறி மாறி இவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறத பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்தது. இன்னொரு சைடில் வியானா வியானான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் வந்து கானா வினோத்னு, அதாவது இவ்வளோ பேர் சொன்னதுல திடீர்னு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் டிஃப்ரெண்டா ஒரு பேர் சொல்றாங்க. யாருன்னு பார்த்தா வியானா வந்து கானா வினோத் சொல்றாங்க. ஏம்மா வியானா இன்னும் உனக்கு கானா வினோத் மேல இருக்க காண்டு போலல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலா எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்க எல்லா வாட்டியும் பார்த்தீங்கன்னா வியானாக்கு வாயில வர ஒரே பேரு கானா வினோத். அது அவ்வளவு பெரிய பகையா மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓகே, எதனால இந்த கேங்குள்ளேயே இவங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ அது டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இதுல வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் துண்டா மாட்டிக்கினாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். அதாவது நம்ம ஒஸ்டா தான் பண்ணோம் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி அவங்க வந்து வேணும்னே தான் பண்ணாங்க, நான் வில்லனிசம் தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரும்ன்றது தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இடத்துல சாண்ட்ரா திவ்யாவை சொன்னாங்களே, அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எப்படிடா இது, சாண்ட்ரா எப்படி திவ்யாவை சொல்றாங்க, இது ரெண்டும் ஒண்ணு ஒரே கூட்டாச்சே, எதனா ஒண்ணா திவ்யா சாண்ட்ரா கிட்ட தான் போவோம், சாண்ட்ரா திவ்யா கிட்ட தான் வரும். ஸோ இதுங்களுக்குள்ளே சொல்லிக்காதுங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. மேபி ஏதாவது டிஸ்கஷன் போயிருக்கும் போல, அக்கா அக்கா இப்போ நம்ம மட்டும் வேற யாராவது சொன்னா தப்பா போயிடும், அதனால நமக்குள்ளே நம்மளே சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இங்க சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து சரியில்லை, இந்த கிச்சன் டீம் வந்து நல்லா லீட் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ டேலண்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கழுவி கழுவி ஊத்துறாங்க. சாண்ட்ரா ஏதோ பார்த்தீங்கன்னா அவங்கள பாராட்டுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் ஆச்சரியமா தான் இருக்கு. அதை விட ஆச்சரியம் எனக்கு என்னன்னா, Prajean பேப்பர் ரவுடி Prajean வந்தாப்புல வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ண முடியும் நான் பாத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல அவங்க ஆட்டிடியூட்ல பண்ணாங்க. அது எனக்கு சரியா படல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது சாண்ட்ராவை சொல்றாரா இல்ல திவ்யாவை சொல்றாரான்னு தெரியல, இல்ல ரெண்டு பேரும் சேர்த்து சொல்றாரான்னு தெரியல. ஏன்னா ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் காமிக்கிறாங்க அந்த ப்ரோமோலயே, திவ்யாவையும் காமிக்கிறாங்க சாண்ட்ராவையும் காமிக்கிறாங்க. ஆக மொத்தம் அதுல ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த டீமுக்குள்ள தன்னோட ஒய்ஃப் தன்னோட பொண்டாட்டிக்கு எதிராக இவர் வந்து ஓட்டு போடுவார் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் நினைச்சே பார்த்ததில்லை. ஏன்னா எல்லாமே நாள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லா கலவரமும் நடக்கும். அந்த கலவரத்துல பாத்தீங்கன்னா Prajean வந்து இந்த டீம் அட்டாக்கே பண்ணாது, Prajean அந்த சண்டையை இன்வால்வ் ஆகவே மாட்டாரு. கடைசியில் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இப்படி பண்றானுங்க தெரியுமா, அதே மாதிரி இங்க வந்து இப்படி நடந்தது, அப்பெல்லாம் எனக்கு செம்ம கோவம் வந்தது, நான் கொஞ்சம் விட்டுருந்தா எகிரி இருப்பேன் அப்படின்ற அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் இன்புட்லாம் கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் பார்த்தீங்கன்னா Prajean வந்து பார்த்துட்டு இருப்பாரு. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி செக்யூரிட்டி கார்டாக தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட Prajean சாண்ட்ராக்கு அகேன்ஸ்டா ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது உண்மையில நல்லா தான் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து குறை சொல்லக்கூடாதுல்ல. இங்க Prajean வந்து இவ்வளவு நாளா பேப்பர் ரவுடியாகவும் செக்யூரிட்டி கார்டாகவும் இருந்தது நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இங்க ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காருல, இது நல்ல விஷயம் தான். இதை தான் Prajean எதிர்பார்க்கிறோம். நீங்க வந்து உங்க அக்ரஷனை குறைக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஒய்ஃபா இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தனித்தனி பிளேயர், இண்டிவிஜுவல் பிளேயரா நீங்க கேம் விளையாடணும். அங்க வந்து சாண்ட்ரா தப்பு பண்ணாங்கன்னா தப்புன்னு சொல்லணும், அதே மாதிரி Prajean தப்பு பண்ணா சாண்ட்ராவும் தப்புன்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் என்ன மைண்ட் செட்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிளேயர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே ஒரு நாள் விளையாடிட்டு இருக்காங்க.
இந்த ப்ரோமோல மட்டும்தான், இந்த இதுல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா சொல்ற மாதிரி இருக்கு. ஏன் இருக்குன்னு இப்போ வரையும் சொல்றேன்னா, அவர் திவ்யாவை சொன்னாரா சாண்ட்ராவை சொன்னாரான்னு தெரியல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சொல்ற மாதிரி இருக்கு. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச சாண்ட்ராவை சொல்லியிருப்பாருன்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு கூட அவருக்கு வந்து எப்படி சொல்ல தோணலைன்னா அப்போ ரொம்ப பயாஸ்டு அப்படின்ற மாதிரி அப்பட்டமா தெரிஞ்சு போயிடும். ஒருவேளை நான் இண்டிவிஜுவல் பிளேயரா எல்லாம் பார்த்துக்கோங்கடா அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்காக கூட பண்ணிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒன்று ஆனால் நடந்து போச்சு. ஸோ கொஞ்சம் நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் சாண்ட்ரா வந்து இவ்வளோ ஜாலியாக வந்து இந்த ஜெயிலுக்கு போகிற, எப்படி இருந்தாலும் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னா ஜெயிலுக்கு போவாங்க. ஸோ அதை வந்து இவ்வளோ ஜாலியாக ஏற்றுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? லாஸ்ட் வந்து சீக்கிரம் டாஸ்க்ல வந்து இதே மாதிரி தான் ஜெயிலுக்கு போக சொன்னாங்க. அப்பயும் ஜாலியாக போனாங்க. அதே மாதிரி சாண்ட்ராவோட மைண்ட் செட் என்னன்னா, நம்ம செம்மையா விளையாட்டோம், நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் பாராட்டி அப்படி சீராட்டி தலையில வச்சு கொண்டாட போறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் சாண்ட்ரா இப்போ வரையும் இருக்காங்க. ஏன்னா அவங்க சீக்கிரட் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அவ்வளோ பாராட்டு பாராட்டினாங்க. அவங்க கிராஃப் பயங்கர ஹையில் போச்சு. ஆக்சுவலாக அவங்க கேம் விளையாண்டாங்களே அந்த சாம்பார் ஸ்குவாடு, அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு கேட்டால் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. கடைசி 2 நாள் இவனுங்க ஃபன் பண்ணுறதுக்கு கம்பேர் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் இந்த கேமுக்கு இந்த டாஸ்க்குக்கு அது சரியில்லை. ஏன்னா இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு என்டர்டைன்மெண்ட் ஃபன் ரிலேட்டடாக போகணும். அதுவும் ஒரு வகையான என்டர்டைன்மெண்ட் தானே, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரு மாதிரி அந்த வீடை கயாட்டிக்காக மாற்றி ஒரு வன்மத்தில் வந்து கேம் விளையாட மாதிரி தான் இருந்தது. ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹாப்பினஸ்ல ஒரு கேம் விளையாட மாதிரி இல்லை. ஓகேங்களா? நீங்கள் கலாய்க்கலாம். இப்போ பார்வதியும் விக்ரமும் மாறி மாறி கலாச்சிக்கிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்மத்தில் தான் ரெண்டு பேருமே கலாச்சிக்கிட்டாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, விக்ரமும் அப்படி தான் பண்றாரு, பார்வதியும் அப்படி தான் பண்றாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி போல சண்டையா போல. ஆனால் இங்கே வந்து சாண்ட்ரா கனி இவங்களுக்குள்ள வர சண்டைலாம் இருக்குல்ல, அது ஒரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சண்டையா போயிடுச்சு. இந்த வீக்கு சண்டை வரக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி டாஸ்க்கே கொடுத்தாங்க. இந்த மாதிரி டாஸ்க்லேயும் வந்து சண்டை போடுறீங்கன்னா அப்போ நீங்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் தான் சாண்ட்ரா வந்து துண்டா மாட்டினாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஜெயிலுக்கு போனால் ஓகே நம்ம பண்ணதெல்லாம் சரிதான், வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து கேள்வி கேட்பாரு, இந்த மாதிரி சாண்ட்ராக்கு எதுக்கு இந்த மாதிரி ஜெயிலில் அமிச்சு ஒஸ்ட் பர்ஃபார்மர், அவங்க பர்ஃபார்ம் பண்ணலையா, அவங்க வேலை செய்யலையா அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறாங்க. யாருக்கு தெரியும், மேபி பண்ணாலும் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம் இருக்காங்களா, சாம்பார் ஸ்குவாடு, அதாவது இவங்களை வந்து ஒழுங்கா வழி நடத்தாதால் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை சொல்றாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று கொடுக்கணும். நீங்கள் என்னதான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் தான் வாங்கியிருப்பீங்க. அது உங்களுக்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் ஸ்குவாட் இருக்காங்களே, மொதல் நாள் இவங்களுக்கு கொடுத்தது ஒரு ஸ்டார், ரெண்டாவது நாள் இவங்களுக்கு கொடுத்தது ஒரு ஸ்டார். அதாவது இந்த டீம் வந்து மொதல் 2 நாள் நல்லா வேலை செஞ்சாங்களா, வேலை செஞ்சாங்க, என்டர்டெயின் பண்ண ட்ரை பண்ணாங்களா, ட்ரை பண்ணாங்க. அதாவது அவங்களால அந்த டீமால எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் வரும். கனியால் என்ன பண்ண முடியும், கனியால் ஏதோ ரெண்டு பாட்டு பாட முடியும், பாட்டு பண்ணாங்க. வியானாவால் ரெண்டு ரியாக்ஷன் கொடுக்க முடியும், ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா சாண்ட்ரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூவ்மெண்ட் ஒன்று முட்டை ஏற்ற மூவ்மெண்ட் ரெண்டு போட முடியும், போட்டாங்க. அதுதான் அந்த டீமால் பண்ண முடியும், பண்ணிட்டாங்க. அதையும் முதல் நாள் ரெண்டாவது நாளும். ஸோ ரெண்டாவது நாள் அவங்க ஒர்க்லேயும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒர்க் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணியும் அவனுங்களுக்கு கொடுத்தது ஒரு ஒரு ஸ்டார் தான். மூணாவது நாளும் திருப்பி நீ அதை ரிப்பீட் பண்ணியிருந்தாலும் என்ன அதிகபட்சம் ஒரு 2லேருந்து 3 ஸ்டார் கொடுத்துருப்பானுங்களா, அப்பயும் நீ தான் ஸ்டார் கம்மியாக வந்திருப்ப, அப்பயும் நீ தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர். அது புரியுதா புரியலையான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் உங்களை கட்டம் கட்டிட்டானுங்க. கேட்டால் உங்ககிட்ட பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்றானுங்க.
அது அந்த அந்த ஒரு இடம் தாங்க இடிக்குது. இந்த ஃபன்னு ஃபன்னுன்னு சொல்கிறாங்களே, அந்த ஒரு இடம் தான் இடிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் ஃபன் பண்ணுறதா சொல்கிறாங்கல்ல, ஆனால் நம்ம பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஃபன்னை நானும் பார்க்கல. அந்த ஃபன்னு வந்து இருந்ததா அப்படின்னு எனக்கும் தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த ஃபன் பண்ணவே இல்லை, ஃபன் பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு காரணம் சொல்கிறாங்க. அது ஃபன் பண்ணும் ட்ரையும் இவங்க பண்ணலை. அதாவது எப்படி சொல்றது, லைட்டாக தான் ட்ரை பண்ணாங்க, பெருசாக ட்ரை பண்ணல. ஃபர்ஸ்ட் 2 நாளில் சொல்கிறேன். மூணாவது நாள் ஃபுல்லாக வன்ம மோடு போயிட்டாங்க, அது வேறு விஷயம். முதல் 2 நாளே லைட்டாக ட்ரை பண்ணாங்க. ஏன்னா இந்த கேங்கில் வந்து யார் யார் இருக்காங்க பாருங்க, சாண்ட்ரா, கனி, அதுக்கடுத்து விஜய் பார்வதி, திவ்யா, இங்கே வியானா. இந்த கேங் வந்து இந்த கேங்கை எடுத்துன்னு முன்னாடி வச்சு இவங்களால ஃபன் பண்ண முடியும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இதை விட பெரிய பைத்தியக்காரத்தனமே இல்லை. ஏன்னா இவங்களால சண்டை போட முடியுமான்னு கேட்டால் சண்டை போட முடியும், செம்மையாக சண்டை போட முடியும். ஸோ அந்த அளவுக்கு பொட்டன்ஷியலான பிளேயர்ஸ் இவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இவங்களை வச்சு ஃபன், இவங்களால ஃபன் பண்ணணும், இவங்க வந்து ஒரு ஃபன் கண்டென்ட் உங்களுக்கு டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சதே பெரிய தப்பு. ஸோ அவங்க ஓரளவுக்கு அந்த பாட்டு பண்ணாங்களா, அதுதான் அவங்களோட மேக்ஸிமம் ஃபன்னு. மேக்ஸிமம் அவங்களால டான்ஸ் ஆட முடிஞ்சதில்ல, அதுதான் அவங்களால மேக்ஸிமம். இதுக்கு மேலே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் மொதல் 2 நாள் இந்த வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஃபன் பண்ண ஃபன் பண்ண சொல்கிறானுங்களே, அதையும் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். 2 நாள் இவனுங்க வந்து எல்லாருமே ஃபன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷோவை காலி பண்ணானுங்க. எல்லாருமே கழுவி கழுவி தானே ஊற்றணும். அப்படிதான் அது வந்து நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 நாள் ஃபன் பண்ணாங்க, மூணாவது நாள் மட்டும் தான் சண்டை வந்தது. அப்படி இல்லை, 2 நாள் 3 நாளுமே ஃபன் இல்லை, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மூணாவது நாள் இவங்க வன்மத்தை வந்து கையில் எடுத்து வன்ம மோடில் ஆக்டிவேட் பண்ணி இந்த மாதிரி ஆட்டாங்க. அது இவங்க மேலே இருக்க தப்பு. ஸோ இது எப்படி தப்போ அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னு சொல்லிட்டு ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாங்களே, அது நாங்கள் பண்ணது ஃபன்னு தான், அதையும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றத இங்கே தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனிவேஸ், இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்கல்ல. இப்போ ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் இதில் திவ்யா, சாண்ட்ரா இவங்க 2 பேர் தான் ஜெயிலுக்கு போக போகிறது. அவங்களுக்குள்ள அந்த ஒரு வைத்தறிச்சல் இருக்கும் பாருங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோன்றது, அதுதான் இன்னைக்கான கண்டென்ட்டாகவே மாறப்போகுது. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் உழைச்சிருக்கோம், அவ்வளோ உழைச்சிருக்கோம், ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு திவ்யாவும் வியானாவும் வந்து கேமராவில் புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்க உண்மையில ஒர்க் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணல நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒர்க் பண்ணுற டாஸ்க் மட்டும் கிடையாதுல்ல, அதாவது நீங்கள் வேலையும் செய்யணும், சேம் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபன்னும் பண்ணணும். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கணும். ஸோ அதையும் அவங்க வந்து கிளியராக புரிஞ்சிக்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லியிருந்தா பரவாயில்ல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒர்க் மட்டும் ஃபுல் ஃபிளெஜ்டாக பண்ணிட்டு நாங்கள் அவ்வளோ பண்ணோம், இதை பண்ணோம், அதை பண்ணோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒர்க் அதிகம் தான். மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது கிச்சன் டீமுக்கு ஒர்க் அதிகம் தான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சைடில் அதே சமயத்தில் அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மொதல் 2 நாள் இவங்களுக்கு ஒரு காயின் கொடுத்தானுங்களே, அதுவும் கொஞ்சம் அநியாயம் தாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று சமைச்சு கொடுத்துருக்காங்க, கேட்டதெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கானுங்க. ஸோ ஒரு 2 காயினாவது கொடுத்துருக்கலாம், அதையும் கொடுக்காம ஏன் அவனுங்க சைடில் பண்ணதும் அது வந்து கேமாக பார்க்குறானுங்களா, எதுக்காக பண்ணானுங்கன்னு தெரியல, அதுவும் கொஞ்சம் அநியாயம் தான். இருந்தாலும் இவங்களும் கொஞ்சம் ஃபன் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சாண்ட்ரா, திவ்யா இவங்க 2 பேரும் எலிஜிபிள் பிளேயர்ஸ் ஜெயிலுக்கு போகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை அவ்வளோலாம் இல்லை ப்ரோ, இதை விட கொஞ்சம் நிறைய பேர் எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க, அது நான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுல. ஸோ அந்த மாதிரி யார் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.